ஹரீஷ் கைகளை மடக்கி அடித்ததிலும் இப்போது தனது கால்களை தூக்கி நிற்பதிலிருந்தும் அவன் வேறேதோ வர்ம கலைகளில் தேர்ந்தவன் போல் தெரியத் தொடங்கினான். ஹரீஷிற்கே அவனுக்குள் ஏதோ மாற்றம் நடந்தது போல தோன்றியது. ஏய், யாரா நீ? கடைசியாக நின்றிருந்தவன் திகிலுடன் கேட்டான். அப்போது திடீரென்று கயல்விழி ஒரு தீவிரமான ரியாக்ஷனுடன், ஹரீஷ், உண்மையை சொல்லுங்க, நீங்க யாரு என்று கேட்டாள். என்ன என கேட்டவனுக்கு அவள் எதை பற்றி கேட்கிறாள் என்பது சுத்தமாக புரியவில்லை. நீ என்ன கேட்குறீங்க? ஹரீஷ் கேள்விக்குறியுடன் கயல்விழியை பார்த்தான். நான் அதை கேட்கல, நீங்க எந்த அமைப்பை சேர்ந்தவர்னு கேட்கிறேன். கயல்விழி அழுத்தம் திருத்தமாக கேட்க ஹரீஷ் வாயடைத்து போய் அவளை பார்த்தான். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பார்த்தேனோ அதை பற்றி தான் கேட்கிறேன். கயல்விழி மீண்டும் கேட்க, சத்தியமா நீங்க என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை கயல். ஹரீஷ் நேர்மையாக பதில் சொன்னான். நீங்க இவங்க கூட சண்டை போட்டப்போ உங்களோட ஸ்டைல் ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. இந்த மாதிரியான சண்டை பயிற்சிகள் குறிப்பிட்ட சில அமைப்புகளில் தான் சொல்லி தருவாங்க. அதை வச்சு பார்க்கும்போது நீங்க என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறீங்க. கயல்விழி தீர்மானமாக சொன்னாள். நீங்க சொல்ற அந்த அமைப்பே என்னங்கிறது எனக்கு புரியல, அப்புறம் எப்படி நான் அதை பத்தி உங்ககிட்ட சொல்ல முடியும் என்ற ஹரீஷ் குழப்பத்துடன் அவளை பார்த்தான். இன்னும் எவ்வளோ நேரம் எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்க போறீங்க ஹரீஷ்? கயல்விழியின் போலீஸ் பார்வை அவனை குத்தி கிழித்தது. ஐயோ, நிஜமாவே நீங்க பேசுறதை கேட்டால் எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. நான் சின்ன வயசுல கராத்தே, டேக்வாண்டோன்னு நிறைய மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கிட்டேன். அது அடி மனசுல பதிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவன் சொன்னதை கயல்விழி நம்பவில்லை. அப்படின்னா நான் தான் தப்பா நினைக்கிறேன்னு சொல்றீங்களா? அவள் தன்னுடைய முடிவில் உறுதியாக இருந்தாள். கயல், இப்படியே நீங்க புரியாம பேசிக்கிட்டு இருந்தா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்க என்ன தான் சொல்ல வரீங்க? கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க. பொறுமை இழந்த ஹரிஷ் கடைசியில் நேரடியாகவே கேட்டான். நீங்க வளர்த்துக்கிட்ட உங்களோட இன்னர் பவர், அதாவது உள் ஆற்றலை பத்தி தான் நான் பேசுறேன் ஹரிஷ். இதை பத்தி நிஜமாவே உங்களுக்கு தெரியாதுன்னு திருப்பி திருப்பி பொய் சொல்லாதீங்க. அதை நம்புறதுக்கு நான் ஒன்றும் பச்சை குழந்தை இல்லை. கயல்விழியும் ஹார்ஷாகவே பதில் கூறினாள். கயல், ஃப்ரீ டைம்ல நீங்க நிறைய சைனீஸ் மூவிஸ் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்று கிண்டலாக ஹரிஷ் சொல்ல கயல்விழி அவனை உற்று பார்த்தாள். பின் தன்னை நிதானப்படுத்தி கொண்டவள், ஹரிஷ், நான் ஒரு அமைப்பில் சேர்ந்து அந்த மாதிரி வித்தியாசமான சண்டை பயிற்சியை கற்றுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கூட கொஞ்ச நேரம் முன்னாடி பார்த்துருப்பீங்களே, அதை வச்சு தான் முதல்ல அவங்கள அடித்து கீழே தள்ளுனேன். அதுக்காக நான் பல வருஷமாக விடாமல் ப்ராக்டிஸ் எடுத்திருக்கேன். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் இதுக்காக பல வருஷங்களாக கஷ்டப்பட்டு ட்ரைனிங் எடுக்கிறாங்க. ஆனால் உங்களை பார்த்தா அப்படி தெரியல. நீங்கள் எந்த ஒரு ப்ராக்டிஸுமே பண்ணாமல் அதே சமயம் ரொம்ப சுலபமாக அதை பண்ணுற மாதிரி தெரியுது. என்னவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா சரியான கைடன்ஸ் இல்லாமல் இதை பண்ணுறது ரொம்பவே ஆபத்தானது என்று இந்த முறை நிதானமாக எடுத்து கூறினாள். ஹரிஷ் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருக்க அவனை கொஞ்ச நேரம் உற்று பார்த்தவள், எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம், சிலர் இந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப சீக்ரெட்டாக வச்சிருக்க விரும்புகிறாங்க. சப்போஸ் அவங்களோட கவனம் உங்கள் மேலே விழுந்தாலும் பிரச்சனை தான் என்று கவலையுடன் கூறினாள். நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ காமிக்ஸ் புக்கில் வர மாயாஜால கதை மாதிரி தெரியுது. நீங்கள் என்னை கிண்டல் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஹரிஷ் நம்பிக்கை இல்லாமல் கேட்டான். என்னை நம்புங்க, நான் உண்மைதான் சொல்றேன். கயல்விழி அவன் கண்களை நேராக பார்த்து சொன்னாள். அப்படின்னா நிஜமாவே நீங்களும் அதில் ஒரு ஆளா? உங்களுக்கும் இந்த இன்னர் பவர் பற்றிலாம் தெரியுமா? இந்த முறை ஹரீஷும் வெளிப்படையாகவே கேட்டான். கயல்விழிக்கு அந்த மாத்திரைகளால் அரை தூக்கத்தில் கண்கள் சொருகியது. இருந்தாலும் தன்னை சமாளித்து கொண்டவள், ஹரீஷ், இங்கே நார்மல் பீப்புள்ஸுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் நடக்குது. சில பவர்ஃபுல்லான பீப்புள்ஸ் அவங்களோட உள் ஆற்றலை வளர்த்துக்கிட்டு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் நம்புவீங்களா மாட்டீங்களான்னு தெரியல, அதில் நிறைய பேர் இன்றைக்கி பெரிய லெவலில் பிஸ்னஸில் ஜெயிச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதில் பல பேர் பவர்ஃபுல்லான ஃபேமிலி பேக்ரவுண்டில் இருந்து வந்தவங்க என்று சொன்னாள். ஹரிஷ் ஏதோ கேட்க வர அப்போது சைரன் சத்தம் ஒலித்தது. வெளியில் எட்டி பார்த்த ஹரிஷ் ஆறு ஏழு போலீஸ்காரர்கள் லைனாக வருவதை பார்த்து, உங்க ஆளுங்க வந்துட்டாங்க, இனி நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு என்று கயல்விழியை பார்த்து கூறினான். ஹரிஷ், ஒரு நிமிஷம் எனக்காக இங்கே வெயிட் பண்ண முடியுமா? கேட்ட கயல்விழி எழுந்து நிற்கவே சிரமப்பட்டாள். அவளுக்கு தூக்கம் வேறு அதிகமாக வந்தது. இப்போ நீங்கள் சேஃப்டியாக தான் இருக்கீங்க கயல், இந்த கேஸும் முடிவுக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறமும் நான் கண்டிப்பாக இருந்தாகணுமா? ஹரிஷ் யோசனையுடன் கேட்டான். நான் கேஸ் சம்மந்தமாக பேச உங்களை வெயிட் பண்ண சொல்லலை. என்னோட டீம் இவனுங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் என்னை வீடு வரைக்கும் கூட்டிகிட்டு போக முடியுமா? கயல்விழி தயங்கி தயங்கி சொன்னாள். அதை கேட்டு நெற்றியை சுருக்கிய ஹரிஷ், நீங்கள் உங்கள் டீம் மெம்பர்ஸோடையே போயிடலாமே என்று புரியாமல் கேட்டான். இல்லை, ஒரு காரணத்தோடு தான் கேட்டேன். இந்த ஒரு ஹெல்ப்பை உங்களால் பண்ண முடியுமா? கயல்விழியின் குரல் மெதுவாக வெளிவந்தது. அந்த கிரிமினல்ஸ் அவளுக்கு வலுக்கட்டாயமாக மாத்திரை கொடுத்த விஷயம் தன்னுடைய ஜூனியர்ஸுக்கு தெரியக்கூடாது என்று கயல்விழி நினைத்தாள். அது வேலையிடத்தில் அவளுடைய இமேஜை பாதிக்கும். ஹரீஷும் அதை புரிந்து கொண்டான். சரி, நான் உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் ஹரீஷ் கூற கயல்விழிக்கு நிம்மதியாக இருந்தது. அதற்குள் அவளுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் அங்கு வர தேவையான இன்ஸ்ட்ரக்ஷன்களை கொடுத்தவள் ஹரீஷை ஜாடையாக பார்த்தாள். அதை புரிந்து கொண்டவன் வேகமாக போய் தன்னுடைய காரை எடுத்து வந்தான். இவனை கோர்ட்டில் ஆஜர் பண்ணிருங்க என முடிந்தவரை கெத்தாகச் சொன்ன கயல்விழி மெதுவாக நடந்து வந்து காரில் ஏறினாள். ஹரீஷ் பத்திரமாக அவளுடைய வீட்டிற்கு கூட்டிச் சென்று அவள் கை காட்டிய அறைக்குள் அழைத்துச் சென்று படுக்க வைத்தான். அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் சுற்றுமுற்றும் பார்த்தவனுக்கு கயல்விழி சொன்னது ஞாபகம் வர போனை எடுத்து தீபக்கிற்கு கால் செய்தான். சொல்லு ஹரீஷ், என்ன இந்த நேரத்துல? மறுமுனையில் தீபக்கின் குரல் கேட்க, தீபக், நீ எனக்கு ரெண்டு டேப்லெட்ஸ் கொடுத்தல்ல, அதில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும். ஹரீஷ் நேரடியாக விஷயத்திற்கு வந்தான். ஒரு நிமிஷம் இரு, நான் யோசிச்சு சொல்கிறேன். அதில் ஒன்று உன்னோட எனர்ஜி லெவலை பூஸ்ட் பண்ணுறதுக்கு, இன்னொன்று உன்னோட கவனத்தை அதிகப்படுத்துறதுக்கு. தீபக்கும் எந்த தயக்கமும் இல்லாமல் பதில் சொன்னான். ஆமாம், திடீர்னு ஏன் அந்த டேப்லெட்ஸை பற்றி விசாரிக்கிற?
அதை சாப்பிட்டதுனால உடம்புக்கு ஏதாவது பண்ணுதா என்ன? கேட்ட தீபக்கின் குரலில் பதட்டம் தெரிந்தது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன். சரி, நீ உன் வேலையை கண்டினியூ பண்ணு சொல்லிவிட்டு ஃபோனை கட் செய்தான் ஹரிஷ். கயல்விழி சொன்ன விஷயங்களையும் தீபக் சொன்ன பதிலையும் இணைத்து பார்த்து யோசித்த ஹரிஷ், இவன் என்னமோ இன்னர் பவர் சூப்பர் பவர்னு ஏதோ இங்கிலீஷ் படத்தில் வர்ற மாதிரி கதை சொல்லிக்கிட்டு இருக்கா, அவன் என்னமோ எனர்ஜி அதிகப்படுத்த தான் டேப்லெட் கொடுத்தாங்கிறான், உண்மையிலேயே என் உடம்புக்குள்ளே என்னதான் நடக்குது என்று தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டான். அதை பற்றி ரொம்ப யோசித்ததில் தலைவலி வருவது போல இருக்க அந்த சிந்தனையிலிருந்து வெளியே வந்தவன் கயல்விழியின் ரூமை பார்வையால் வலம் வந்தான். அவனுக்கு நேர் எதிரே ஒரு புக் ஷெல்ஃப் இருக்க அதில் மேல் அடுக்கு முழுவதும் சண்டை பயிற்சி, ஹெர்பல் மெடிசன் என்று ஏதேதோ தலைப்புகளில் புத்தகங்கள் அடுக்கப்பட்டிருந்தன. அந்த ஷெல்ஃபில் இருந்த அட்டை கிழிந்த இரண்டு பழைய புத்தகங்கள் ஹரீஷின் கவனத்தை ஈர்த்தது. மெதுவாக எழுந்து சென்றவன் அந்த இரண்டு புத்தகங்களையும் எடுத்தான். அதில் முதல் புத்தகம் your inner power என்ற தலைப்பில் இருந்த மொழிபெயர்ப்பு புத்தகம். அந்த நைட் முழுவதும் கண்முழித்து அந்த இரண்டு புத்தகங்களையும் ஒரு வரி கூட விடாமல் படித்து முடித்தான் ஹரிஷ். காலையில் எழுந்த கயல்விழி ஹரிஷ் இன்னும் அந்த சோஃபாவிலேயே உட்கார்ந்திருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். பெட்டில் இருந்து துள்ளி குதித்து எழுந்தவள், நீங்க நைட் ஃபுல்லா வீட்டுக்கே போகாம இங்கேவா உட்கார்ந்திருந்தீங்க? திகைப்புடன் கேட்டாள். ஆமா, என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு நல்லா படுத்து தூங்கிட்டீங்க. எப்படி உங்களை தனியா விட்டுட்டு போறது? அதான் இங்கேயே இருக்க வேண்டியதாயிடுச்சு. ஹரிஷ் அவளுக்கு விளக்கம் சொன்னான். நைட் ஃபுல்லா தூங்காம இங்கேவா உட்கார்ந்துருந்தீங்க? கயல்விழி கேட்க எதையோ நினைத்து கொண்ட ஹரிஷ் சத்தமாகச் சிரித்தான். அவள் குழப்பத்துடன் அவனை பார்க்க, இல்ல நைட் தூக்கத்துல என்ன போ வான்னு ரொம்ப உரிமையா பேசுனீங்களா, இப்ப திடீர்னு மரியாதையா பேசவும் வித்தியாசமா இருந்துச்சு. அதான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்னா நீங்க தாராளமா அப்படியே பேசலாம். ஹரிஷ் பெர்மிஷன் கொடுத்தான். அப்படின்னா நீயும் இனிமே என் கூட நார்மலாவே பேசலாம். கயல்விழியும் அவனை பார்த்து ஃப்ரெண்ட்லியாக சிரித்தாள். அந்த நிமிடம் அவர்கள் இருவருக்குள்ளும் ஒரு அழகான ஃப்ரெண்ட்ஷிப் பூத்தது. ஆனா ஹரிஷ், உன்னை பார்த்தா நைட் ஃபுல்லா தூங்காத மாதிரியே இல்லை, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா தெரியுற, கயல்விழி யோசனையுடன் சொன்னாள். அவளால் இப்போது கூட அவனிடமிருந்து வெளிப்படும் ஒருவித ஆற்றலை உணர முடிந்தது. சரி, உனக்கு இப்போ எப்படி இருக்கு? அந்த டேப்லெட் சாப்பிட்டது வேற ஏதாவது பண்ணுதா? ஹரிஷ் பேச்சை மாற்றினான். அவனுமே இப்போது தனக்குள் ஏதோ வித்தியாசங்களை உணர ஆரம்பித்திருந்தான். அது ரெண்டு டேப்லெட் தானே, இப்போ நான் நல்லா தான் இருக்கேன் என்று சொன்னவள் அப்போதுதான் ஹரிஷ் கையில் இருந்த புத்தகங்களை பார்த்தாள். இந்த புக்ஸில் இருக்கிற மாதிரி தான் என்னோட உள் ஆற்றலையும் டெவலப் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் என்னால் இன்னும் தேர்ட் லெவலை கூட தாண்ட முடியல என்று சொல்லிக்கொண்டே வந்தவள் சட்டென நிறுத்தி கொண்டாள். அவள் கண்களில் ஒரு விதமான இனம் புரியாத உணர்வு தெரிந்தது. அது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமா இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஹரிஷ் சாதாரணமாக சொல்ல புருவத்தை உயர்த்தி அவனை பார்த்த கயல்விழி, அது ஒவ்வொன்றையும் தாண்டி வர எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு உனக்கு தெரியாது, அதனால தான் இப்படி பேசுற என்றாள்.
அதை கேட்ட ஹரிஷின் உதடுகளில் ஒரு மர்மமான புன்னகை நெளிந்தது. சரி, நான் இப்ப வேலைக்கு போகணும், அவனை கிளம்பச் சொல்லி மறைமுகமாக கூறினாள். முகத்தில் இருந்த சிரிப்பு மாறாமல் எழுந்த ஹரிஷ் அவனுடைய பாக்கெட்டில் இருந்து சிவப்பும் பிரவுனும் கலந்த டேப்லெட் போன்ற ஒன்றை எடுத்து அங்கிருந்த குட்டி மேஜையின் மீது வைத்தான். நான் உனக்காக இதை ஸ்பெஷலாக ரெடி பண்ணேன், இது உனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு தான் நினைக்கிறேன் ஹரிஷ் சொல்ல தன்னுடைய முட்டை கண்களை அகலமாக விரித்து அதை பார்த்தாள் கயல்விழி. ஏதோ எட்டாவது அதிசயத்தை பார்ப்பது போல அவளுடைய ரியாக்ஷன் இருந்தது. அதை படித்த உடனே ட்ரை பண்ணி பார்க்கணும்னு தோணுச்சு, பண்ண, கடைசியில் இந்த மாதிரி வந்துச்சு, அவ்வளோதான் எனக்கு தெரியும் ஹரிஷ் தோள்களை குலுக்கியபடி சொன்னான். கயல்விழி அவனை கொஞ்ச நேரம் உற்று பார்த்தாள். அவனுடைய ரியாக்ஷனில் பொய் இருப்பதாக அவளுக்கு தோன்றவில்லை. கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தவளாக, சரி இதை இப்போ என்ன பண்ணணும் என்று கேட்டாள். ஏதோ ஒரு காரணத்தினால் கயல்விழிக்கு ஹரிஷை நம்பலாம் என்று தோன்றியது. அவனிடமிருந்து ஒரு வித்தியாசமான வைப்ரேஷன் வருவதை இப்போதும் அவளால் ஃபீல் செய்ய முடிந்தது. நைட் முழுவதும் அந்த புத்தகங்களை படித்து கொண்டிருந்த ஹரிஷ் ஹெர்பல் மெடிசன் பற்றிய பேசிக் டீட்டெயில்ஸை தெரிந்து கொண்டான். அதனால் அந்த புக்கில் இருக்கும் மெத்தடை ஃபாலோ செய்து கயல்விழிக்காக ஒரு ஹெர்பல் டேப்லெட்டை தயாரிக்க முடிவு செய்தான். அவளுடைய கிச்சனில் இருந்த சில பொருட்களை வைத்துதான் அவன் அந்த டேப்லெட்டை தயாரித்திருந்தான். அதன் முடிவில்தான் அந்த சிவப்பும் பிரவுனும் கலந்த மாத்திரை கிடைத்தது. அதை பார்க்க தீபக் அவனுக்கு கொடுத்த டேப்லெட்டை போலதான் இருந்தது. இதை சாப்பிட்டா என்ன நடக்கும்? கயல்விழி மீண்டும் கேட்க, எனக்கும் சரியா தெரியல ஹரிஷ் நேர்மையாக பதில் சொன்னான். அது தெரியாமையா டேப்லெட்டை ரெடி பண்ண? கேட்டவளின் குரலில் லேசாக எரிச்சல் தெரிந்தது. அதான் தெரியலன்னு சொல்றேன்ல, இப்ப இந்த டேப்லெட்டை நீ சாப்பிட போறியா இல்லையா? ஹரிஷ் அவளை பார்த்து கேட்டான். அந்த டேப்லெட்டையே அவள் உற்று பார்த்து கொண்டிருக்க, உனக்கு இதை சாப்பிட விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல என்றபடி ஹரிஷ் அதை திரும்ப எடுத்துக்கொள்ள போனான். எனக்கு வேண்டான்னு யார் சொன்னா? சொன்ன கயல்விழி வேகமாக அந்த மாத்திரையை வாங்கி வாயில் போட்டு தண்ணீரை குடித்தாள். ஹரிஷ் திக் திக் என்று அடிக்கும் மனதுடன் அவளையே பார்க்க ஐந்து நிமிடம் கழிந்தது. உனக்கு ஏதாவது சேஞ்சஸ் தெரியுதா? ஹரிஷ் ஆர்வமாக கேட்டான். ம், இன்னைக்கு ஆஃபீஸ் போக இன்னும் அஞ்சு நிமிஷம் லேட் ஆகும்னு மட்டும் தெரியுது கிண்டலாக பதில் சொன்ன கயல்விழி, நீ நிஜமாவே அந்த புக்கில் இருந்த மெத்தட்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியா என்று சந்தேகத்துடன் கேட்டாள். அதே மாதிரி தான் பண்ண ஹரிஷ் சங்கடத்துடன் முணுமுணுத்தான். நேரமாக ஆக அந்த மாத்திரை எந்த விதத்திலும் வேலை செய்யவில்லை என்று இருவருக்கும் தோன்றியது. ஹரிஷ் சோர்ந்து போன வேளையில் திடீரென்று அவனுடைய போன் அடித்தது. காலர் ஐடியில் சந்தனாவின் பேர் வரவும் போனை எடுத்துக்கொண்டு கொஞ்சம் தள்ளிச் சென்றான். சொல்லு சந்தனா அவன் கூற,
ஹரி, நீ எங்க இருக்க? அப்பா ஃபாரின்ல இருந்து வந்துட்டாரு. நீ கொஞ்சம் நம்ம வீடு வரைக்கும் வர முடியுமா?
என்று கேட்டாள். என்ன, மாமா வந்துட்டாரா? ஆனா சந்தனா, உனக்கு தான் தெரியும்ல நான் அந்த வீட்டுக்கு வர மாட்டேன்னு. நான் மாமாவை வெளியில எங்கேயாவது மீட் பண்ணி பேசிக்கிறேன் ஹரிஷ் சொல்ல கொஞ்ச நேரம் அந்த பக்கம் எந்த சத்தமுமே வரவில்லை. சந்தனா, என்னாச்சு, லைன்ல இருக்கியா? ஹரிஷ் பதற்றமாக கேட்டான்.
இந்த விஷயத்துல மட்டும் நீ ஏன் இவ்வளோ பிடிவாதமா இருக்கிற ஹரி? ப்ளீஸ் எனக்காக இந்த ஒரு தடவை வாயேன்.
சந்தனா கெஞ்சும் குரலில் கேட்டாள். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீயே இப்படி கேட்டா எப்படி பேபி?
அவ்வளோ அவமானப்பட்டதுக்கு அப்புறமும் எப்படி என்னால் அந்த வீட்டில் கால் எடுத்து வைக்க முடியும்? இந்த ஒரு தடவையாவது நான் என்னோட தன்மானத்தை காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறேன், ஹரிஷ் உறுதியாக கூற அந்த பக்கம் சந்தனா விசும்பும் சத்தம் கேட்டது. சடனாக அவள் அழுதது ஹரிஷுக்கு தவிப்பாக இருந்தது. அவளுக்காக அவன் எத்தனையோ அவமானங்களை தாண்டி வந்திருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவள் அழுவதை கேட்டுக்கொண்டு கல் மனதோடு அவனால் இருக்க முடியவில்லை. சரி, உனக்காக அங்கே வரேன் சந்தனா, பட் ஒரே ஒரு கண்டிஷன். எக்ஸாக்டாக நான் டென் மினிட்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட என்னால் அங்கே நிற்க முடியாது. இதுக்கு ஓகேனா சொல்லு, நான் வரேன். ஹரிஷ் சந்தனாவுக்காக கொஞ்சம் இறங்கி வந்தான். அவன் வருகிறேன் என்று சொன்னதே போதும் என்று நினைத்தவள் என்று சந்தோஷத்துடன் சொன்னாள்.
ரொம்ப thanks Hari.
ஃபோனை கட் பண்ணிவிட்டு கயல்விழியிடம் வந்தவன், நான் இப்போ கொஞ்சம் அவசரமாக கிளம்பணும், அப்புறம் கயல், இந்த புக்ஸை எனக்கு கொஞ்ச நாள் கடனை கொடுக்குறியா என்று அந்த இரண்டு பழைய புக்ஸையும் கை காட்டி அவளிடம் கேட்டான். எடுத்துட்டு இடத்த காலி பண்ணு, கயல்விழி கடுப்புடன் சொல்ல ஹரிஷ் பாய் சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியே வந்தான். டப்பாவி, ஏதோ ஒரு டேப்லெட்டை கொடுத்தான், நானும் நம்பி முழுங்கிட்டேன். இப்போ அவனுக்கு வேலை வந்ததும் கண்டுக்காம அவன் பாட்டுக்கு ஓடிட்டான். இந்த மாத்திரை வேற என்ன பண்ணுன்னு தெரியலையே, கயல்விழி தனக்குள் புலம்பினாள். சந்தனாவின் வீட்டிற்குள் செல்லும்போது ஹரிஷுக்கு அவனுடைய மாமனாரின் ஞாபகம் வந்தது. சந்தனாவின் அப்பா மதிவாணன் சில வருடங்களாகவே ஃபாரினில் இருந்து அவர்களுடைய ஃபேமிலி பிஸ்னஸை கவனித்துக் கொள்கிறார். அவர் இப்படி திடீரென்று திரும்பி வந்திருப்பது ஹரிஷுக்கு ஏதோ ஒரு வகையில் உறுத்தலாகவே இருந்தது. கொஞ்ச நேரத்தில் அவன் சந்தனாவின் வீட்டை அடைய அந்த வீட்டு ஹாலில் அவளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மொத்த பேரும் கூடியிருந்தார்கள். ஹரிஷ் உள்ளே வர அவர்களின் பார்வை அவன் பக்கமாக திரும்பியது. என்னமோ இந்த பக்கமே வரமாட்டேன்னு சபதம் போட்ட என்பது போல பாட்டியின் பார்வை ஏளனமாக அவன் மீது விழ ஹரீஷும் அசராமல் அவரை பார்த்தான். நான் ஒன்றும் உங்கள் வீட்டுக்கு வரல, என் மாமனாரை பார்க்க தான் வந்தேன். மைண்ட் வாய்ஸில் பதிலடி கொடுத்தவன் அவனை பார்த்ததும் ஆர்வமாக ஓடி வந்து நின்ற சந்தனாவை பார்த்து சிரித்தான். ஓ மாப்பிள்ளையா, வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க என்றார் அவனுடைய மாமனார் மதிவாணன். இப்பதான் மாமா, நல்லா இருக்கீங்களா? ஹரீஷ் மரியாதையுடன் கேட்டான். நல்லா தான் இருக்கேன் பதிலளித்த மதிவாணன் முகத்தில் ஹரீஷ் மீதான விருப்பு வெறுப்பு எதுவுமே தெரியவில்லை. இப்போ திடீர்னு நீ ஏன் இந்தியா கிளம்பி வந்த? அனுராதா தன் மகனை பார்த்து கேட்டார். அம்மா, நான் நம்ம ஃபேமிலிக்காக ஒரு சூப்பரான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டுபிடிச்சிருக்கேன் மதிவாணன் உற்சாகமாக கூறினார். அவரை ஆச்சரியமாக பார்த்தவர் என்ன ஆப்பர்ச்சுனிட்டி என்று கேட்டார். நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனை மீட் பண்ணேன். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவர்கிட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுக்கணும். கொஞ்ச நாள்லேயே அந்த அமௌண்ட்டு மூணு மடங்கா பெருகும். கண்களில் ஆசை மின்ன மதிவாணன் கூறினார். அம்மா இதை பாருங்க, அவர் சொன்ன உடனே நான் அப்படியே ஒன்றும் நம்பிடல. நானே இனிஷியலாக என்கிட்ட இருந்த கொஞ்சம் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அது எந்த அளவுக்கு ரிட்டர்ன் கிடைச்சிருக்குன்னு நீங்களே பாருங்க என்றார். ஃபோனை வாங்கி பார்த்த அனுராதா அந்த ஹாலில் இருந்த மற்றவர்களுக்கும் அதை காண்பித்தார். அதில் மதிவாணன் ஒரு குறிப்பிட்ட தொகையை இன்வெஸ்ட் செய்திருக்க பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அவருடைய பேங்க் அக்கவுண்டில் மூன்று மடங்கு பணம் ஏறியதற்கான ஆதாரம் இருந்தது. அதை பார்த்ததும் அங்கிருந்தவர்களில் பலருக்கும் பேராசை முளைவிட்டது. மதிவானா, நான் உன்னை நம்ப மாட்டேன்னு சொல்லலை, ஆனால் இப்போ நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ் அந்த அளவுக்கு சரியாக போகலை. நீ இவ்வளோ சொல்கிறதுனால என்னால் அதிகபட்சம் ஒரு ஐம்பது லட்சம் தர முடியும். அதில் எந்த அளவுக்கு லாபம் வருதுன்னு பார்த்துட்டு அப்புறமா இன்வெஸ்ட்மெண்ட்டோட அளவை கூட்டிக்கலாம். அதுதான் சரியாக இருக்கும். எதுக்கும் நாம் கொஞ்சம் பொறுமையாகவே போகலாம் என்று யோசனையுடன் கூறினார். அம்மா, என் ஃப்ரெண்டு வெளிநாட்டில் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கான். அவன் நிறைய லாபம் தர கம்பெனிகளில் இந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறான். அதனால தான் அவனால் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை ரிட்டர்ன் தர முடியுது. கண்டிப்பாக இதிலிருந்து நாம் நிறைய பணம் சம்பாதிப்போம், என்னை நம்புங்க. மதிவாணன் எப்படியாவது அனுராதாவை சம்மதிக்க வைக்க முயற்சித்தார். அனுராதாவின் முகத்தில் யோசனை தெரிய, நம்ம ரொம்ப யோசிச்சா அவர் வேற ஒரு பார்ட்னரை கண்டுபிடிச்சிருவாரு. அப்புறம் இந்த மாதிரி ஒரு நல்ல சான்ஸை மிஸ் பண்ணதுக்கு நாம தான் வருத்தப்படணும். மதிவாணன் அடுத்தடுத்து எடுத்து வைத்த அடியில் அனுராதா கொஞ்சமாக அசைந்து கொடுத்தார். மாமா, எனக்கு இதை பார்த்தா ஏதோ ஏமாத்து வேலை மாதிரி தெரியுது. எதுக்கும் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டை பற்றி இன்னும் நல்லா விசாரிங்க. இவ்வளவு நேரம் அவர்கள் பேசுவதையெல்லாம் அமைதியாக கேட்டுக்கொண்டு இருந்த ஹரிஷ் திடீரென்று சொன்னான். அதற்கு மதிவாணன் பதில் சொல்வதற்கு முன்பாக திலகா முந்திக் கொண்டு வந்தார். அதான் உங்க மாமா பேசிட்டு இருக்கார்ல, அதுக்குள்ள நீ எதுக்கு குறுக்க பேசுற? திலகா முகத்தை கடுகடுவென்று வைத்துக்கொண்டு எரிச்சலுடன் கூறினார். அத்த, நான் விளையாட்டுக்கு சொல்லல. மாமாவோட ஃப்ரெண்டு அந்த பணத்தை வாங்கி என்ன பண்றாருன்னு மாமாவுக்கே கரெக்டாக சொல்ல தெரியல. ஏதோ பெரிய கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்றாருன்னு மட்டும்தான் சொல்றாரு. அதை மட்டும் நம்பிலாம் நம்ம பணத்தை தூக்கி கொடுக்க முடியாது. ஹரிஷ் பொறுமையாக எடுத்துச் சொன்னான். ஆனால் அந்த குடும்பத்தில் இருந்த யாரும் அதை மதிக்கவில்லை. இவனுக்கு பிஸ்னஸை பத்தி என்ன தெரியும்னு அதை பத்தி பேச வந்துட்டான். இவனே ஒன்றும் இல்லாத வெறும்பைய, இவன் நமக்கு அட்வைஸ் பண்றானா என்று அவர்கள் ஒவ்வொருவரும் பேசத் தொடங்க சந்தனாவிற்கு ஹரிஷை நினைத்து சங்கடமாக இருந்தது. ஹரி, நீ நல்லதுக்கு தான் சொல்றேன்னு அவங்க புரிஞ்சுக்கல. திரும்பவும் உன்னதான் தப்பா பேசுறாங்க, விட்டுரு, என்னமோ பண்ணிட்டு போறாங்க என்று அவன் காதில் மெதுவாகச் சொன்னாள். இவங்க எல்லாரும் தெரிஞ்சே போய் குழிக்குள்ள விழுகிறத என்ன சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க சொல்றியா பேபி? சரி, நீயும் பிஸ்னஸ்ல தானே இருக்க, உங்க அப்பா சொல்றத பத்தி நீ என்ன நினைக்கிற என்று அவளிடமே கேட்டான். கண்டிப்பா அவர் சொல்றதை நான் நம்ப தன்னால் முடிந்தவரை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல, நீ பேசாம வாயை மூடிட்டு இங்க இருக்கிறதுனா இரு, இல்லைன்னா வெளியே போயிரு. அதற்கு மேல் திலகாவால் தன்னுடைய கோபத்தை கண்ட்ரோல் செய்ய முடியவில்லை. அதுவரை சைலண்டாக இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த கார்த்திக்கு சடனாக ஒரு யோசனை உதித்தது. அவனுக்கு மதிவாணன் சொன்னதிலெல்லாம் நம்பிக்கையே இல்லை. எந்த கிறுக்கன் கொடுத்த காசை பதினஞ்சு நாள்ல மூணு மடங்கா திருப்பி கொடுப்பான்? அவனுக்கு நம்மளெல்லாம் பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா? ஆமா, இந்த பாட்டியை இவ்வளோ ஈஸியாக ஏமாற்ற முடியும்னு இவ்வளோ நாள் எனக்கு தெரியாம போச்சே என்று யோசித்தவன் மாளவிகாவைப் போலதான் அந்த யோசனைக்கு எதிராக பேச நினைத்தான். ஆனால் திடீரென்று மனதை மாற்றிக்கொண்டவன், மாளவிகா, மதி சித்தப்பா ரொம்ப நல்லவர், அவர் எப்படி நம்ம குடும்பத்துக்கு கெட்டது நினைப்பாரு? அவர் சொல்றது உண்மையிலேயே நல்ல ஐடியாவை தான் தெரியுது என்று சொன்னான். என்ன சொல்ற கார்த்தி? பாட்டி ஆச்சரியமாக அவனை பார்த்தார். கார்த்திக் சந்தனாவிற்கு எதிராக சதி செய்தது தெரிந்த பிறகும் பாட்டிக்கு அவன் மேல் இருந்த பாசம் குறையவில்லை. இன்னொரு பக்கம் ஹரிஷ் யோசனையோடு கார்த்திக்கை பார்த்தான். இவன் ஒரு பைத்தியக்காரன்னு தெரியும், ஆனா பிஸ்னஸ் விஷயத்துல இந்த அளவுக்கு முட்டாள்தனமா யோசிக்கிற ஆள் இல்லையே. அதுவும் சந்தனா ஃபேமிலியை கண்டாவே இவனுக்கு ஆகாது. இன்னைக்கு என்ன புதுசா மாமாவுக்கு சப்போர்ட் பண்றான்? ஹரிஷுக்கு சந்தேகமாக இருந்தது. அதே நேரத்தில் ஹரிஷை பார்த்த கார்த்திக்கின் கண்களில் ஒரு நச்சு பாம்பின் விஷம் தெரிந்தது. உன் பொண்டாட்டியை காப்பாத்துறதுக்காக என்னைய அசிங்கப்படுத்தின, இனி இங்க என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பார்றா.
அவன் நினைத்தது போலவே கார்த்திக் தனக்குள்ள ஒரு திட்டத்தை தீட்டியிருந்தான். இந்த பாட்டி அவங்க மகனோட பேச்சை கேட்டு கம்பெனியில் வர மொத்த ஃபண்ட்ஸையும் இன்வெஸ்ட் பண்ண முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது நமக்கும் ஒரு வகையில் நல்லது தான். யாருக்கும் தெரியாமல் அதில் பல்காக ஒரு அமௌண்ட்டை சுருட்டி நம்ம பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிக்கலாம். சப்போஸ் பணத்தை வாங்கினவன் ஏமாத்தினாலும் அந்த பழி மதிவான சித்தப்பா மேலே தான் விழுகும். நம்மளை யாருமே சந்தேகப்பட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பெனியோட மொத்த பணமும் போச்சுன்னா சந்தனா ஃபேமிலியை பாட்டிலிருந்து எல்லாருமே வெறுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இங்கே நாம் வச்சது தான் சட்டமாக இருக்கும். இந்த கார்த்தியை பகைச்சிக்க நினச்சா என்ன நடக்கும்னு அந்த ஹரிஷும் சந்தனாவும் இது மூலமாக தெரிஞ்சுக்குவாங்க. கார்த்திக் ஒரே பந்தில் பல சிக்ஸர்களை அடிக்க ஆசைப்பட்டான். அதனால் வேண்டுமென்றே சந்தனாவின் அப்பாவிற்கு ஆதரவாக பேசினான். அதை எதிர்த்து ஹரிஷ் ஏதோ சொல்லப்போக சந்தனா அவனை தடுத்து விட்டாள். இன்னொரு பக்கம் மாளவிகாவும் தன்னால் முடிந்தவரை போராடி பார்த்தாள். மாளவிகா, நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேம்மா? ஏன் என் மேல நம்பிக்கையே இல்லாமல் இப்படி பேசுற? மதிவாணன் சோகத்துடன் கேட்டார். இப்படியே ஆளாளுக்கு மாறி மாறி பேசிக்கொண்டு இருக்க, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? அனுராதா கோபமாக கத்தினார். முதலில் ஹரிஷை பார்த்த அவர், இது எங்க ஃபேமிலி விஷயம், ஸோ நாங்க பாத்துக்கிறோம், உன்னோட ஒப்பீனியனை யாருமே இங்க கேட்கல என்று எரிச்சலுடன் சொன்னார். அதை கேட்டு முகம் இறுகிய ஹரிஷ் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. எல்லோரும் பாட்டியின் முகத்தையே ஆர்வமாக பார்த்து கொண்டிருக்க தீவிர யோசனையில் இருந்த பாட்டி, நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ்ல இருந்து கிடைக்கிற எல்லா அமௌண்ட்டையும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நான் மதிவாணன் கிட்ட தரதா டிசைட் பண்ணியிருக்கேன் என்று கூறினார். பாட்டி, நீங்க அவசரப்படுறீங்க, மாளவிகா கெஞ்சுவது போல சொன்னாள். மாளவிகா, நான் முடிவு பண்ணிட்டேன், இதுக்கு மேல நீ இதை பத்தி பேசாத, பாட்டி முடிவாய் சொல்ல மாளவிகா அமைதியாகிவிட்டாள். அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்ட மதிவாணன், அம்மா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னோட கணிப்புப்படி ஃபர்ஸ்ட் டைமே டூ ஹண்ட்ரட் க்ரோருக்கு குறையாம ப்ராஃபிட் மட்டுமே கிடைக்கும் என்று உற்சாகமாக கூறினார். அடுத்த கட்டமாக அவர்கள் ஃபேமிலி பிசினஸில் இருந்து ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய பங்கு பணம் அத்தனையையும் மதிவாணனின் பேங்க் அக்கவுண்டிற்கு மாற்றச் சொல்லி உத்தரவிட்டார். இது நடந்து கொண்டிருக்கும் பொழுது கார்த்திக் யாருக்கும் தெரியாமல் தனது ஸ்மார்ட் போனை பார்த்து மர்மமாக சிரித்தான். ஹரீஷும் மாளவிகாவும் அதற்கு மேல் எதுவும் செய்ய முடியாமல் ஒதுங்கிக் கொண்டனர். அதன் பிறகு எல்லோரும் கலைந்து செல்ல ஹரீஷ் வாட்சை பார்த்தான். அவன் வந்து ஐந்து நிமிடம் கடந்திருந்தது. ஐந்தே நிமிடத்தில் ஃபேமிலி மொத்தமும் சேர்ந்து தங்கள் மொத்த பணத்தையும் மதிவாணனிடம் கொடுப்பது பற்றி முடிவெடுத்ததை நினைத்து ஹரீஷுக்கு சிரிப்பு தான் வந்தது. இன்னும் எத்தனை சதுரங்க வேட்டை வந்தாலும் இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது. ஃபைனான்ஸ் கம்பெனி ஈமு கோழின்னு தேடி தேடி போய் ஏமாந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. தனக்குள் புலம்பியவன் கிளம்பலாம் என்று முடிவெடுத்தான். அப்போது தன் கணவனை பார்த்த திலகா, அவன் கிளம்புறதுக்கு முன்னாடி நாம பேசின விஷயத்தை பத்தி சொல்லுங்க என்றார். இருடி, எதுக்கு அவசரப்படுற? முதல்ல நம்ம பொண்ணுகிட்ட அதை பத்தி பேசுவோம். மதிவாணன் திலகாவை அமைதியாக இருக்கச் சொன்னார். அவ தான் நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாளே, அதனால் அவனையும் வச்சுக்கிட்டே இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டிடுவோம். திலகா அடம் பிடித்தார். சரி, என்ன இப்போ உனக்கு உடனே பேசணும் அவ்வளோதானே என்றவர், சந்தனா இங்கே வந்து உட்காருமா என்று மகளை கூப்பிட்டார். என்னப்பா சொல்லுங்க. சந்தனா அவருக்கு எதிரில் வந்து உட்கார்ந்தாள். மாமனாரிடம் திலகா காட்டிய ஜாடைகளை கவனித்த ஹரிஷ் நெற்றியைச் சுருக்கி யோசனையுடன் அங்கு நடப்பதை பார்த்தான். சந்தனா, நான் பிஸ்னஸ் விஷயமா மட்டும் இங்கே வரல, இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றியும் தான் நான் பேசணும். அவர் பீடிகையுடன் தொடங்க சந்தனா குழப்பத்துடன் அவரை பார்த்தாள். அங்கே ஃபாரின்ல எனக்கு ஒரு பணக்கார ஃப்ரெண்ட் இன்ட்ரடியூஸ் ஆனார். அவருக்கு ஒரு பையன் இருக்கான், ரொம்ப பிரில்லியன்ட், பார்க்கவும் ஆள் ஹேண்ட்ஸமாக இருப்பான், முக்கியமாக சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். உனக்கு ஓகேனா?
என்று அவர் இழுக்க, அப்பா என்ன பேசுறீங்கன்னு புரிஞ்சுதான் பேசுறீங்களா? ஆல்ரெடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, சந்தனா முகம் சிவக்க கோபத்துடன் சொன்னாள். தான் அங்கு நிற்பதையே கண்டுகொள்ளாமல் இதை பற்றி பேசிய மாமனாரின் மீது ஹரிஷ் தன் ஷார்ப்பான பார்வையை பதித்தான். ஆமா, பெரிய கல்யாணம். நீ ஆசைப்பட்டங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஹரிஷ்க்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சோம். கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் முடிஞ்சு மூணாவது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் உன் லைஃப்ல நடந்த ஏதாவது ஒரு நல்ல சேஞ்சை சொல்லு பார்க்கலாம். நான் ஃபாரின்ல இருக்கும்போது இங்கே நடந்த எல்லாத்தையும் உங்கள் அம்மா என்கிட்ட சொன்னான். உன் ஹஸ்பண்டால் எப்போவுமே உன் பாட்டி முன்னாடியும் மற்ற ரிலேட்டிவ்ஸ் முன்னாடியும் நம்ம தலை குனிஞ்சு தான் நிற்க வேண்டியிருக்கு. அட்லீஸ்ட் உங்கள் மூலமாக எங்களுக்கு ஒரு வாரிசாவது கிடைக்கும்னு பார்த்தா அதுவும் இல்லை. இப்படி ஒரு லைஃப் உனக்கு தேவையா சந்தனா? அதான் அதுக்கும் சேர்த்து ஒரு முடிவு கட்டலான் தான் வந்தேன். நீ இப்போ ஓகே சொன்னா கூட ஹரிஷை டிவோர்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் உனக்கு ஒரு நல்ல லைஃப்பை நான் அமைச்சு கொடுக்குறேன். மதிவாணன் பேசிக்கொண்டே போக, மாமா, அப்பா, ஹரீஷும் சந்தனாவும் ஒரே நேரத்தில் கத்தியிருந்தனர். ஒரு விஷயத்தை நீங்கள் ரெண்டு பேரும் கிளியராக புரிஞ்சுக்கோங்க. நான் ஹரீஷை எப்பவுமே டிவோர்ஸ் பண்ண போகிறது இல்லை. நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசுறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அவன் வேலைக்கு போகாமல் சும்மா இருந்தப்பவே அவனை டிவோர்ஸ் பண்ணணும்னு நான் ஒரு நாளும் நினச்சதில்லை. அப்படி இருக்கும்போது இந்த கொஞ்ச நாளாக ஹரீஷ் கிட்ட எவ்வளோ விஷயங்கள் சேஞ்ச் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்காகவே புதுசாக வேலைக்கு கூட போக ஆரம்பிச்சிட்டான். இந்த சுச்சுவேஷனில் அவனை விட்டுட்டு வருவேன்னு நீங்கள் எப்படி எதிர்பார்த்தீங்க? கோபத்தின் உச்சியில் இருந்த சந்தனா ஹரிஷுக்காக தன் அப்பாவையே எதிர்த்து கேள்வி கேட்டாள். சந்தனா, எதுக்கு இப்படி கத்துற? ஆமா, உனக்கு டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு தான் நான் உங்க அப்பா கிட்ட சொன்னேன். முதல்ல இவனுக்கு எங்க என்ன பேசணும்னு தெரியுதா? இப்ப கூட பாரு, ஃபேமிலி மெம்பர்ஸ் முன்னாடியே உங்க அப்பாவோட பிசினஸ் விஷயத்துல தலையிட்டு நெகட்டிவா பேசிட்டு இருக்கான். இவனுக்கு உன் அப்பா மேல கொஞ்சம் கூட அன்போ மரியாதையோ இல்ல. எனக்கு எவ்வளவு அவமானமா இருந்துச்சு தெரியுமா? திலகா முகத்தை சுளித்து கொண்டே சொன்னார். அம்மா, ஹரி நம்ம மேல இருக்கிற அக்கறையில தான் சொன்னான். உண்மையை சொல்லணும்னா எனக்கே அப்பா சொன்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல பெருசா நம்பிக்கை இல்லை. என்ன ஒண்ணு, நான் நம்ம ரிலேட்டிவ்ஸ் முன்னாடி அதை சொல்ல விரும்பல. ஹரி வெளிப்படையா சொல்லிட்டாரு, அவ்வளவுதான் வித்தியாசம். இப்ப நான் இதை சொன்னதால எனக்கு உங்க மேல பாசம் இல்லைன்னு எடுத்துக்குவீங்களா? இனிமே என் முன்னாடி ஹரியை குறைச்சி எடை போடுற வேலை வச்சுக்காதீங்க.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.